நீங்கள் வேடசந்தூரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஈவினிங் டைம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சுட சுட டீ காபி சாப்பிட்றதுக்கு, குறிப்பாக அந்த இஞ்சி டீ சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூட்டமே வந்து அலமோதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே போடுற வந்து வடை வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சால்னா கொடுப்பாங்க பாருங்க, டா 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 சாப்பிட்றதுக்கு சக்கத்தாக இருக்கும் சா. ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சால்னாவில் பிசைஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க, அந்த பிரியாணிக்கு போடுவாங்க தெரியுமா அந்த சால்னா, அந்த சால்னா மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒர்த்தாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உளுந்த வடை, தயிர் வடை, பால் பன் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகளுக்கு தேவையான கேக் ஐட்டம் முதல் கொண்டு இருக்குது. சரி வந்தது வந்துட்டோம், அப்படியே ஒரு நாலு வடையை சாப்பிடணும்னு சொல்லிட்டு மேலே வந்து லைட்டாக குருமா ஊற்றி எடுத்து அடிச்சோம் பாருங்க. அடடடா, தயவுசெய்து கண் மூட்டு வச்சிடாதீங்க, எனக்கு ஏன்னா செம்ம பசி. அதனால் பார்த்து நாலுமே ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம். குறிப்பாக அந்த சால்னால மிக்ஸ் பண்ணி எடுத்து அடித்தோம் பாருங்க. அடடடடா, கண்டிப்பாக வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டை சொல்கிறேன். வெற்றி பேக்கரிங்க, அதாவது வேடசந்தூரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தரமான கடை தான். ஸோ லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேடசந்தூர் ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா செம்ம மஜா பண்ணலாங்க.